ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த கலெக்ஷனை கெடுக்கிற மாதிரி கேட்டால் இன்னொரு மெகா ஸ்டார் படத்தை வந்து கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த சச்சினை கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. சச்சின் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப்பான படம் வேறு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஃப்ளாப்பான படத்தை கொண்டு வந்துட்டு இப்போ இங்கே வந்து கொண்டு வந்து ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இதுக்கு திரை மறைவில் என்ன நடந்திருக்குன்னு நம்ம கேட்கும்போது கேட்டால் ரொம்ப அதிர்ச்சியான தகவல்கள்லாம் வெளியே வருது. எம்ஜிஆர் செய்யாததை வேறு எந்த நடிகர்களும் செய்யாத ஒரு விஷயம்னு கேட்டால் அரசியலில் இருக்கக்கூடிய நடிகர்கள் யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை இவர் வந்து Vijay செய்கிறாரு. புஷியானந்த் மூலமாக எல்லா ரசிகர்களுக்கும் உத்தரவு போட்டு ஒவ்வொருத்தரும் 200 டிக்கெட் வாங்கணும். ஒரு ஒரு மன்றத்தில் இருக்கிறவங்க கேட்டால் அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனநாயகன் படம் வருது, ஓகேங்களா? அந்த படம் கேட்டால் விஜயோட சொந்த படம். அப்போ நீங்கள் ஒரு படத்தை இறக்குங்க பார்ப்போம். இதே உங்கள் படம் வந்து கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் இருக்குல்ல, அதை இறக்குவீங்களா நீங்கள்? ரிலீஸ் பண்ணுவீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன். வியாபாரம் மட்டுமே கிடையாது, இது வியாபாரம் கூட கிடையாது. சச்சின் வந்து வெற்றிகரமாக ஒன்று அட்டர் ஃப்ளாப்பான படம் அது. அப்போ இதை கொண்டு வந்துட்டு வந்து Vijay வந்து மினிமம் கேரண்டி அவர் கொடுத்துட்டாரு. ஏன்னு கேட்டால் கட்சிக்காரனு கம்பல்சரி வந்து வாங்கிட்டு போவானுங்க அப்படின்னு ஒரு மறைமுகம். இதெல்லாம் வந்து புஷியானந்த் பண்ணுற வேலை. கடந்த காலத்தில் இந்த மாதிரியான வேலைலாம் வந்து பண்ணி தான் Vijay பெரிய ஸ்டார் ஆக்குனது. நான் சொல்கிறது உண்மை சத்தியம். சரி, இப்போ நான் சொல்கிறேன். இப்போ ரெட்ரோ வருது, Suriya படம் வருது. எங்கே உங்கள் படம் தானே காக்கா காக்கா, எங்கே ரிலீஸ் பண்ணுங்களா பார்ப்போம். மறு வெளியீடு பண்ணுங்களா சார் பார்க்கலாம். நீங்கள் நல்லவர் தானே நீங்கள். ஃப்ளாப்பான சச்சின் படத்தை வந்து பல்காக வாங்கிட்டு போகிறானுங்க கட்சிக்காரனுங்க, நான் பார்க்குறேன். அதே பகவதி படம் வந்தது இல்லை, அப்போ ஒரே ஒரு சொல்ல தூக்கிட்டாங்க. அப்போ யாரும் வரவே இல்லையே இந்த கட்சிக்காரங்க. அப்போது திட்டமிட்டு விஜயோட சதி, ஒரு கட்சிக்காரனை வச்சு அவன் ஒரு பக்கம் கட்சிக்காரன் நாசமாகணும், அதை பற்றி நம்ம கவலையே கிடையாது சார். அவன் கட்சிக்காரன் நாசமான நமக்கு என்ன அதை பற்றி அவன் தலையெழுத்துது. ஆனால் ஒரு வகையான சுரண்டல் இல்லையா? ஒரு பக்கம் கட்சிக்காரனை வந்து சுரண்டல் நடக்குது, ஒரு பக்கம் அந்த சுரண்டலுக்கு நீங்கள் துணை போகிறீங்க.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் முருகன். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நலம் சார்.
சமீபத்தில் குட் பேட் அக்லி திரைப்படம் பெரிய வசூலை தாண்டி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடிட்டு இருக்கும்போதே ஒரு 8 நாள்லேயே பார்த்தீங்கன்னா சச்சின் படத்தை, Vijay அவர்கள் நடித்த சச்சின் திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
Tamil Cinema ஏற்கனவே இங்கே வந்து ரொம்ப திக்குமுக்காடுது. ஒரு படம் வெற்றி அடைகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. தொடர்ச்சியாக படங்கள் தோல்வி. ஒரு 250 படம் ரிலீஸ் ஆகுதுன்னு கேட்டால் அதில் 230 படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் ஆகுது. ஒரு 20 படம் தான் ஓடுது, சரிங்களா? அதுவும் குறிப்பாக வந்து மெகா ஸ்டார்களுடைய படங்களே கேட்டால் ரொம்பவும் தடுமாறதை பார்க்குறோம். என்ன அதுக்கு பல குறிப்பிட்டு சொல்லணும்னா கூட நிறைய நம்ம சொல்ல முடியும். தொடர்ச்சியாகவே பெரிய ஸ்டார்கள் நடிக்கிற படங்கள் வந்து வெற்றி பெறத்துக்கே பல உத்திகளை வந்து இங்கே கையாளுறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம்னா விடாமுயற்சியை காட்டிலும் இப்போ வந்து குட் பேட் அக்லி வந்து நல்லா போயிட்டுருக்கு தெரியும். ஒரு சூப்பர் ஹிட் மூவி, இன்னும் சொல்ல போனால் கேட்டால் ஒரு மெகா பிளாக் பஸ்டர்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து கேட்டால் வந்து படம் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த ரீ ரிலீஸ் பண்ணக்கூடியதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு ஒரு சூழல் ஒன்று இருக்குது. இப்போ படங்களே எதுவுமே இல்லை, வந்து எல்லா படங்களும் வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு, தேட்டரில் ரிலீஸே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கேட்டால் ஏற்கனவே வந்து ஒரு ஹிட்டான படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணலாம், மறு வெளியீடு பண்ணலாம். அது கடந்த காலத்தில் நிறைய பண்ணியிருக்கிறாங்க அந்த மாதிரி. ஆனால் ஒரு படம் வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு வெற்றியாக ஓடிட்டு இருக்கும்போது, ஏற்கனவே அஜித் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடிக்கிறார், உங்களுக்கு தெரியும். 2 வருஷத்துக்கு ஒரு படம் தான் கொடுக்குற மாதிரி இருக்குது இப்போ சூழல். விடாமுயற்சிக்கு பிறகு தொடர்ச்சியாக வேணால் இந்த படம் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த கலெக்ஷனை கெடுக்கிற மாதிரி கேட்டால் இன்னொரு மெகா ஸ்டார் படத்தை வந்து கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த சச்சினை கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ குட் பேட் அக்லிக்கு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா வெளியிட்ட எல்லா தேட்டர்லேயும் கேட்டால் இன்றைக்கி டேட்டு கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் ஆகுது. இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கலெக்ஷனில் போயிட்டுருக்க சூழ்நிலை. இப்போ கொண்டு வந்து தானு வந்து எதுக்காக வந்து சச்சின்ற படத்தை வந்து Vijay நடித்த சச்சின்ற படத்தை ரிலீஸ் பண்ணுறாருன்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. சினிமா வட்டாரத்தில், Tamil Cinema வட்டாரத்தில் ஒரு பரபரப்பாக இருக்குது. ஏன்னா என்ன உள்நோக்கம், இப்போ வெளியிட வேண்டிய அவசியம். அதுவும் சச்சின் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப்பான படம் வேறு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஃப்ளாப்பான படத்தை கொண்டு வந்துட்டு இப்போ இங்கே வந்து கொண்டு வந்து ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன, என்ன இதுக்கு திரை மறைவில் என்ன நடந்திருக்குன்னு நம்ம கேட்கும்போது கேட்டால் ரொம்ப அதிர்ச்சியான தகவல்கள்லாம் வெளியே வருது.
சார், அப்படி நீங்கள் அதிர்ச்சியான தகவல்னு சொல்கிறீங்களே சார், அப்படி என்ன சார் அதிர்ச்சியான தகவல்?
இது வந்து சார் ஒரு ஸ்டார் அந்தஸ்தில், மெகா ஸ்டார்ன்ற அந்தஸ்தில் வந்து கேட்டேன். ஏன்னா ஏற்கனவே சூப்பர் ஸ்டார்ன்ற தள்ளுமுள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுலாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் காக்கா கழுகு அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போது அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த மெகா ஸ்டார்ன்ற அந்த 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 இடத்த அப்படியே தக்க வைக்கிறதுக்காக இப்போது அது தக்க வைக்கணும்னா கலெக்ஷனை காட்டணும். இப்போ தொடர்ச்சியாக வந்து லியோ படத்துக்கு அப்புறம் கோட் படமே சரியாக போகலன்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது கேட்டினா ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து அஜித் படம் வந்து பெரிய வந்து கலெக்ஷன் தருன்ற மாதிரி இருக்குது. ஏற்கனவே கலெக்ஷன்ஸ் வந்து ஹிஸ்ட்ரியே வந்து மாற்றி அமைக்கிற மாதிரி இருக்குது. எல்லா படத்தையும் பீட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி வந்து கலெக்ஷன் போயிட்டுருக்கு. அப்போது தன்னுடைய படம் மட்டுமே வந்து பெரிய வசூலை காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிற Vijay அதன் மூலமாக சூப்பர் ஸ்டார் பட்டத்தில் வந்து கட்டினா வந்து தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிற ஒரு Vijay வந்துங்கன்னா அப்போ இந்த படம் குட் பேட் அக்லி வந்து கேட்டால் பெரிய வந்து ஒரு வரலாற்று சாதனையை படைக்கும் போது கேட்டால் அதை குறைக்கிறது எப்படின்ற உத்தி தான் கேட்டால் கலைப்புலி தானு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரோச் பண்ணி இந்த சச்சின்ற படத்தை வந்து கேட்டால் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட் பண்ணுறதுக்கு வேறு படமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் குட் பேட் அக்லி போயிட்டுருக்கு. ஒரு நல்ல கலெக்ஷனில் போயிடுமா, அந்த கலெக்ஷனுக்கு எடுக்கிற விதமாக அல்லது கேட்டால் வந்து இந்த வந்து ஏற்கனவே வந்து பல கலெக்ஷன்களை விஜயோட வந்து கலெக்ஷன்களையே வந்து முறியடிக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது இந்த இடத்துல வந்து கேட்டால் சச்சினை வந்து கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்றது தான் தகவல். இது வந்து இதன் மூலமாக நீங்கள் நினைக்கலாம், சரி படம் வந்து சச்சின் வந்து ஃப்ளாப்புன்னு சொல்கிறீங்க, அப்படி ஃப்ளாப்பான படத்தை கொண்டு வந்து இப்போ ஏன் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு இந்த படத்தை தான் இவங்க ரிலீஸ் பண்ண முடியுன்ற மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய காரணம் கேட்டிங்கன்னா கலைப்புலி தானுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து விஜய்க்கும் இருக்கிறதா தான் தகவல் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது கேட்டால், சரி இந்த படம் எப்படி ஓட வைக்க முடியும், சச்சின்ற படம் எப்படி ஓட வைக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, இப்போது எம்ஜிஆர் செய்யாததை வேறு எந்த நடிகர்களும் செய்யாத ஒரு விஷயம்னு கேட்டால், அரசியலில் இருக்கக்கூடிய நடிகர்கள் யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை இவர் வந்து விஜய் செய்கிறாரு. புஷியானந்த் மூலமாக எல்லா ரசிகர்களுக்கும் உத்தரவு போட்டு ஒவ்வொருத்தரும் 200 டிக்கெட் வாங்கணும். ஒரு ஒரு மன்றத்தில் இருக்கிறவங்க கேட்டால் அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து சச்சின் படத்துக்கான டிக்கெட்டை வந்து வாங்கணும். நீங்கள் போய் பார்க்குறீங்களோ இல்லையோ டிக்கெட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டதாக தகவல். அதன் அடிப்படையில் வந்து கேட்டோம், ஒரு ஒரு தியேட்டரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், டிக்கெட் எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற ஆள் குறைவாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கட்சி பதவியை ஆசை காட்டி கட்சி வந்து மன்றத்தை சேர்ந்தவங்க தான் இப்போ பதவியில் இருக்கிறாங்க. கம்பல்சரி இந்த படத்தை நீங்கள் வந்து ஓட்டி ஆகணும். இது வந்து ஜனநாயகனுக்கு வந்து ஒரு வந்து கேட்டால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முன்னாடி ஒரு ஒத்திகை பார்க்குற மாதிரி சச்சின் படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் கேட்டினா வந்து அஜித் படத்தோட வசூலை வந்து குறைக்கணுன்றதுக்காக திட்டமிட்டே வந்து கேட்டால் ஒரு 200 சென்டரில் சச்சின் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுதான் உண்மை.
சார், நீங்கள் எப்படி சார் இதை உறுதியாக சொல்கிறீங்க?
சார். ஏற்கனவே என்னை பற்றி தெரியும். நான் அந்த இட்டு கட்டி பேசுகிறது, பொய் பேசுகிறது, இந்த என்ன உண்மைக்கு வந்து கேட்டால் வந்து தவறான தகவல்லாம் தர்றதுன்றதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். இதை வந்து சில தியேட்டர் உரிமையாளர்களே என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டது தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் தான் வந்து இதை போல்டாக தைரியமாக வெளிப்படையாக பேசுவேன்றதுக்காக என்கிட்ட தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் உண்மை. நான் நேரடியாகவும் பார்த்தேன். எந்த தியேட்டர்லன்னு கேட்குறேன், நான் நேரடியாகவே போய் பார்த்தேன். அங்கே தியேட்டரில் பல்காக வந்து 100 டிக்கெட் 150 டிக்கெட் வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போகிறவங்க எல்லாமே கேட்டால் விஜயோட முன்னாள் மன்ற நிர்வாகிகள், இந்நாள் தவெக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நான் நேரடியாகவே வந்து இங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய சாலிகிராமத்தில் இருக்கிற ஒரு தியேட்டர்லேயே நான் வந்து போய் பார்த்தேன். வடபழனியில் இருக்க ஒரு தியேட்டரில் போய் பார்க்குறேன். அங்கே வந்து கேட்டினா வந்து வெளியே தியேட்டர்லேருந்து வெளியே வரவங்க 30 பேர், ஆனால் ஃபுல்லு ஹவுஸ்ஃபுல். ஆனால் தியேட்டர்லேருந்து வந்து படம் பார்த்துட்டு வரவங்க பார்த்தா ஒரு 30 பேர் தான் வரான். அப்போ என்ன பொருள் சார்? தியேட்டர் உரிமையாளர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கவலையே இல்லை. அவங்க ஷேர் ஜஸ்ட் அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணாங்க, இதான் சார் உண்மையான விஷயம்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன, ஏன்னா எங்கெல்லாம் வந்து குட் பேட் அக்லி படம் வந்து ஃபுல் ஹவுஸ்ஃபுல் ஆகுதோ அங்கெல்லாம் கேட்டீங்கன்னா ஒரு வந்து கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த சென்டரை பிடிச்சி அங்கே இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்கன்றது உண்மை. இது வந்து தியேட்டர் உரிமையாளர்கள் பகிர்ந்துக்கிறது தான் நான் சொல்கிறேன். இது உண்மையும் கூட. வேறு எல்லாரும் ஒன்றும் செக் பண்ணிக்கலாம், வேணாம் நான் ஒன்றும் போய் சொல்ல. நீங்கள் இப்போ தட்டினீங்கன்னா ஒரு ஒரு தியேட்டரோட ஸ்டேட்மெண்ட் வரப்போகுது. சச்சின் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். அதே சமயத்தில் தியேட்டர்லேருந்து படம் பார்த்துட்டு வரக்கூடியவங்களை பாருங்கள், உங்களுக்கு உண்மை தெரியும். இதில் தானு இதில் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் பதிவு பண்ணுறீங்க. தானு மீது வந்து கேட்டினா அளப்பரிய மரியாதை இருக்குது எல்லாருக்குமே. ஏன்னா இன்றைக்கி பல தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் வந்து தயாரிக்கிறதே விட்டுட்டாங்க. ஏவிஎம் போன்ற பல பெரிய நிறுவனங்கள்லாம் விட்டுட்டாங்க. ஆனால் அந்த காலத்துல வந்து விநியோகஸ்தராக ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் வந்து ஒரு எதிர்நீச்சல் போடக்கூடிய ஒரு தயாரிப்பாளராக தான் இருக்கிறார். ஆனால் அவர் இப்படி வந்து விஜய்க்கு வந்து ஆதரவாகவும் அஜித் படத்துக்கு எதிராகவும் செயல்படுவார்ன்றது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அதுதான் ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இப்போ நான் கேட்குறேன், சரி இதை சொல்கிறீங்களான்னு கேட்டால் இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன் நேரடியாகவே வந்து திரு கலைப்புலி எஸ் தானு அவர்களுக்கு ஒரு நான் கேட்குறேன். இதே உங்கள் ப்ரொடக்ஷன், இதே we creations மேக்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு, அவருடைய தயாரிப்பு தான். அந்த படம் வந்து உண்மையிலே நல்லா போயிட்டுருச்சு. அந்த படம் நானும் பார்த்தேன். உண்மையிலே வந்து அது வந்து ஒரு மொழியாக்கம் படம் தான், நல்லா போயிட்டுருக்கு. அந்த இடத்துல வந்து கேட்டால் அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வேறு ஏதாவது ஒரு படத்தை இதே வந்து சச்சினையோ இல்லை வேறு எத்தனையோ படங்கள் இருக்குது, வெற்றிகரமாக ஓடின படம் இருக்குது we creations, அதை ரிலீஸ் பண்ணியிருப்பீங்களா? பண்ண மாட்டீங்க. ஏன் பண்ண மாட்டீங்க? அது காரணம் கேட்டால் உங்கள் படம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தேட்டரில் வந்து மொழியாக்கம் பண்ணி நல்லா வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது, அப்போ நீங்கள் பண்ண மாட்டீங்க. அப்போ Tamil Cinema உண்மையிலேயே நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னொரு காலகட்டம் இருக்குது. இப்போ இது இன்னொரு ஒரு 10 நாள் போச்சுன்னு கேட்டிங்கன்னா அடுத்த படங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ நீங்கள் அந்த சச்சினை நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஒரு படம் நல்லா வெற்றிகரமாக போயிட்டுருக்கும் போது அதனுடைய விற்பனையை அதனுடைய வெற்றியை வந்து தடுக்கிறது எந்த வகையில் நீங்கள் சினிமாவில் உங்கள் சினிமா மீது உங்களுக்கு அக்கறை இருக்குமானால் அது எந்த படம்? நீங்கள் அஜித் படம் இல்லை சார், நாளைக்கு இப்போ நான் கேட்குறேன், ஜனநாயகன் படம் வருது, ஓகேங்களா? அந்த படம் கேட்டால் விஜயோட சொந்த படம். அப்போ நீங்கள் ஒரு படத்தை இறக்குங்க பார்ப்போம். இதே உங்கள் படம் வந்து கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் இருக்குல்ல, அதை இறக்குவீங்களா நீங்கள்? ரிலீஸ் பண்ணுவீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன். இப்போது இது எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாம் ஒரு ஒரு Tamil Cinema நல்லா இருக்குன்னா ஒரு எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணணும் சார். வியாபாரம் மட்டுமே கிடையாது, இது வியாபாரம் கூட கிடையாது. சச்சின் வந்து வெற்றிகரமாக ஒன்று அட்டர் ஃப்ளாப்பான படம் அது. அப்போ இதை கொண்டு வந்துட்டு வந்து விஜய் வந்து மினிமம் கேரண்டி அவர் கொடுத்துட்டாரு. ஏன்னு கேட்டால் கட்சிக்காரனு கம்பல்சரி வந்து வாங்கிட்டு போவானுங்க அப்படின்னு ஒரு மறைமுகம். இதெல்லாம் வந்து புஷியானந்த் பண்ணுற வேலை. கடந்த காலத்தில் இந்த மாதிரியான வேலையெல்லாம் வந்து பண்ணி தான் விஜய் பெரிய ஸ்டாராக ஆக்குனது. நான் சொல்கிறது உண்மை சத்தியம், நான் பேசுகிறது. நான் கேட்குற ஒரு கேள்வி தான், நாளைக்கு உங்கள் படம் வந்து ஜனநாயகன் படம் வருது சார், அது வந்து விஜயோட சொந்த படம் தான், அது வந்து வேறு ஒரு பேனரில் வருது, ஓகே. அப்போ நீங்கள் வந்து கேட்டால் உங்களுடைய வந்து வெற்றி பெற்ற படங்களே கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் இருக்கட்டும், இல்லை வேறு எந்த படம் வேணாலும் நீங்கள் வந்து கேட்டால் நீங்கள் ரிலீஸ் பண்ணி காக்கா காக்கா ரிலீஸ் பண்ணுங்களா பார்க்கலாம். சரி, இப்போ நான் சொல்கிறேன், இப்போ ரெட்ரோ வருது, Suriya படம் வருது, எங்கள் உங்கள் படம் தானே காக்கா காக்கா, எங்கே ரிலீஸ் பண்ணுங்களா பார்ப்போம். மறு வெளியீடு பண்ணுங்களா சார் பார்க்கலாம். நீங்கள் நல்லவர் தானே, நீங்கள் தப்பு. எப்போவுமே நான் சொல்கிறேன், நான் இது வந்து அஜித்துக்காக பேசுகிறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்க வேண்டாம். ஒரு நியாயம் பேசுகிறேன். ஒரு படம் வெற்றிகரமாக ஓடுறதே இங்கே பெரிய சவால் சார். இங்கே மனசாட்சியோடு பேசுங்க, மனசாட்சியோடு நடந்துக்குங்க. நீங்கள் நினச்சிங்க, நீங்கள் இப்போ கூட நான் சொல்கிறேன், நீங்கள் எத்தனையோ பேருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. நீங்கள் வந்து கடந்த காலத்தில் நான் பார்த்துருக்குறேன். அதெல்லாம் நான் எதுவும் தானு குறைச்சி நான் மதிப்பிடவே இல்லை. ஆனால் மனசாட்சி நியாயமாக செயல்படுங்க. இன்றைக்கி ஒரு படம் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு, அதுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட இடைஞ்சல், ஏகப்பட்ட மிரட்டல். இளையராஜா ஒரு பக்கம் நோட்டீஸ் கொடுத்துருக்காரு, நம்ம அந்த சட்டப்பூர்வமான விஷயத்துக்குள்ளே போகல, ஏற்கனவே ஒரு நெருக்கடி இருக்குது. ஒரு மனிதர் அமைதியாக இருக்கிறாருன்றதுனாலேயே நீங்கள் வந்து இப்படி செயல்படக்கூடாதுல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன, அஜித்தை ஒரு மனிதர் வந்து அமைதியாக இருக்கிறாருன்றதுனாலேயே சீண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் ஏற்கனவே நீங்கள் விளம்பரம் பண்ணுறத ஒரு படத்தை ஒன்றும் இல்லாத படத்தை கூட நீங்கள் பெருசாக விளம்பரம் பண்ணி நீங்கள் ஓட வைக்கக்கூடிய நபர். இப்போ நீங்கள் பண்ணுங்கள், வேறு ஒரு படத்தில் இப்போ ரெட்ரோ வருது சூர்யாவது, இப்போ இறக்குங்களா பார்க்கலாம். ஒரு படத்தை உங்கள் படத்தையே இறக்குங்க, எந்த படமாக ஒரு வெற்றி படத்தை நீங்கள் இறக்குங்க பார்க்கலாம். அதே சூர்யாவதே காக்கா காக்கா படம் இருக்குல்ல, அதை ரிலீஸ் பண்ணுங்க பார்க்கலாம். பண்ணுவீங்களா? நீங்கள் பண்ண மாட்டீங்க. இதுதான் எப்போவுமே ஒரு மனிதரை வந்து அமைதியாக போகிறாரு அப்படின்றதுக்காக சீண்டக்கூடாது. அவர் இந்த படம் இவர் அவர் நினச்சிருந்தாருன்னா இந்த படம் ப்ரொமோஷனுக்கு வந்தார். அவர் இப்போ நிகழ்ச்சி நடந்துச்சு குட் பேட் அக்லி, அவர் வந்தார். அவர் வரல. வந்துதான் இன்னும் கூட படத்தை அவர் நினச்சிருந்தாருன்னா இன்னும் கூட அந்த படத்தை ஓட வைக்க முடியும். ஒரு சர்ச்சை இல்லாத மனிதனை வந்து நீங்கள் காயப்படுத்தக்கூடாது. இது நல்லா தெரியுது, உள் சதி இல்லை, வெளிப்படையான சதி. குட் பேட் அக்லி கலெக்ஷனை தடுக்கணும். இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் பாருங்கள், இந்த எத்தனை சென்டர்கள் வந்து இப்போ வந்து குட் பேட் அக்லிக்கு இல்லாமல் போகுது. கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் இந்த சச்சின் ரிலீஸ் பண்ணி கட்டாயமாக அதை ஓட வைக்கிறதன் மூலமாக என்னாச்சுன்னு கேட்டால் ஒரு 200 சென்டர் வந்து குட் பேட் அக்லிக்கு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அதோட கலெக்ஷனு எப்படி பண்ணால் ஒரு 10 ஆவரேஜாக ஒரு 10 கோடி வச்சுப்போம் சராசரியாக. இதில் என்ன உங்களுக்கு கிடச்சிது நான் கேட்குறேன். இப்படி நீங்கள் விஜயை கூல் பண்ணுறது மூலமாக என்ன நீங்கள் சாதிச்சிங்க? நான் நேரடியாக கேட்குறேன், தானுவே கேட்குறேன். ஐயோ, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் உண்மையிலேயே இந்த இவ்வளோ பெரிய சதி இதுக்கு பின்னாடி இருக்கா, உங்களுக்கு தெரியாமல் நான் பண்ணிட்டேன்னு கூட நீங்கள் சொல்லலாம். இதெல்லாம் வந்து சினிமா வியாபாரத்தில் இது சகஜமான விஷயங்க இதெல்லாம் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் நான் பார்த்த காட்சி சொல்கிறேன். கட்சியோட ஐடியை கொண்டு வந்து காட்டிட்டு ஒரு தியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 150 டிக்கெட்டு 200 டிக்கெட் ஒருத்தன் வந்து வாங்கிட்டு போகிறான் இந்த சச்சின் படத்தை ஓட வைக்கிறதுக்கு மூலம். ஓட வைக்கிறதுக்கு அது நோக்கம் என்ன? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குட் பேட் அக்லி வந்து கேட்டால் வந்து அவங்களுக்கு வந்து அந்த சென்டர் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இந்த படம் ரிலீஸ் பண்ணுறது மூலமாக அங்கே சென்டர் இன்றைக்கும் நான் சொல்கிறேன் கேட்டால் இன்றைக்கும் இன்னும் ஒரு 10-15 நாளைக்கு வந்து கேட்டால் குட் பேட் அக்லி வந்து கேட்டால் ஃபுல் கலெக்ஷனில் போகும். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கு. அப்போ நீங்கள் வந்து இதன் மூலமாக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, Vijay ரசிகர்களை வந்து கேட்டினா வந்து நீங்கள் வந்து ஸோ இப்போ Vijay ரசிகர்களை நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு கலெக்ஷனை பார்க்கலான்றதுக்காக கூட நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் ஜனநாயகன் படத்தோட தயாரிப்பாளராக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், ஒரே டைமில் பேசி இறக்குங்க. அந்த இடத்துல வந்து கேட்டால் வந்து அஜித் பின்னோக்கி போயிடுறாரா இல்லை நான் விட்ரா பண்ணிக்கிறாரான்னு பார்க்கலாம். நேருக்கு நேர் போட்டியாக கூட ஒரு படத்தை இறக்கலாம் சார். நீங்கள் ஒரு புது படத்தை தயாரிச்சிருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் ரிலீஸ் பண்ணிருக்கலாம், தப்பே இல்லை. அது நீங்கள் Vijay படத்தை தான் சொல்ல, நீங்கள் இப்போ ஒரு புது படம் நீங்கள் தயாரிச்சிருக்கீங்கன்னா நேரடியாக இறக்குங்க. அப்போ நீங்கள் இறக்க மாட்டீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த படம் போகாதுன்னு தெரியும். ஏன்னா உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லாமல் போனதுக்கு காரணம் கேட்டால் அஜித் படம் வந்து கலெக்ஷன் ஆகும், நம்ம படம் ஃப்ளாப் ஆகிடும். அப்போ நீங்கள் தள்ளி போடுங்க. அப்போ ஏற்கனவே கலெக்ஷனான ஒரு படம், அது ஃப்ளாப்பான படம், அதை கொண்டு வந்து இப்போ போகிறது நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா Vijay கிட்டேருந்து வந்த தகவல் என்னன்னு கேட்டால் கட்சிக்காரங்களே வாங்குவாங்க. அப்போ அந்த கலெக்ஷனை குறைக்கணுன்றதுக்கு தான் நீங்கள் பண்ணுறீங்களே தவிர இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். குட் பேட் அக்லி கலெக்ஷன் நீங்கள் குறைக்கணும், அதுக்காக இறக்குறது தான் அந்த சச்சின் படத்தை இப்போ இறக்கிறதுக்கான காரணம். அந்த ஏற்கனவே ஒரு படம் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரே நாளில் தூக்கிட்டாங்க, பகவதின்னு நினைக்கிறேன் அநேகமாக ஒரே நாளில் தூக்கிட்டாங்க. அப்படி நீங்கள் நான் சொல்கிறேன் கேட்டேன், இப்போ இவ்வளோ கட்டாயமாக அந்த சச்சின் ஃப்ளாப்பான சச்சின் படத்தை வந்து பல்காக வாங்கிட்டு போகிறானுங்க கட்சிக்காரனுங்க, நான் பார்க்குறேன். அதே பகவதி படம் வந்தது இல்லை, அப்போ ஒரே ஒரு சொல்ல தூக்கிட்டாங்க. அப்போ யாரும் வரவே இல்லையே இந்த கட்சிக்காரங்க. அப்போது திட்டமிட்டு Vijay ஓட சதி குட் பேட் அக்லி கலெக்ஷனை குறைக்கணும். அப்போ அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய சதி தான் இந்த படத்தோட ரிலீஸ். இதுக்கு நீங்கள் உடன் போட்டீங்க. அதுதான் கலைப்புலி எஸ் தானுன்னா ஒரு பக்கா ஜென்டில்மேன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இதுக்கு உடன்பட்டு போகிறதுன்றது கேட்டினா ரொம்ப ஆச்சரியமாக அதிர்ச்சியாகவும் இருக்குது. வியாபாரத்தை தொழிலில் எவ்வளோ வேணால் போட்டிருக்கலாம் சார். நீங்கள் சரியான வியாபார ஒரு போட்டியாளராக இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டினா உங்கள் படம் தயாரிச்ச ஒரு புது படத்தை இப்போ கொண்டு வந்து குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகும்போது கேட்டால் அஜித் படம் ரிலீஸ் ஆகும்போது நானும் வந்து ரிலீஸ் பண்ணுறேன்பா அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் இதன் மூலமாக நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா Vijay க்கு வந்து ஒரு மறைமுகமான ஒரு என்ன சொன்னால் ஒரு சப்போர்ட், அவங்க சதிக்கு இது ஒரு சப்போர்ட். உங்களுக்கு குட் பேட் அக்லி வந்து கலெக்ஷன் குறையும். இப்போ ஒரு 10 கோடி ரூபாய் கலெக்ஷன் குறைஞ்சாலும் என்ன ஆச்சு இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் கேட்குறோம், சச்சினுக்கு வந்து ஒரு ஆர்கானிக்காக ஒரு இயற்கையாகவே வந்து கேட்டினா வந்து மக்கள் வந்து பார்க்க வந்தாங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அங்கே அந்த தியேட்டருக்கார ஒரு பக்கம் வந்து தியேட்டர்காரங்களாம் சிரிக்கிறாங்க, தியேட்டர் ஊழியர்கள்லாம் சிரிக்கிறாங்க. 30 பேர் தான் உள்ளே உட்காந்துருக்கிறான், ஆனால் கலெக்ஷன் ஃபுல்லு. அசிங்கமாக இல்லை இது? சினிமா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குமா இப்படி இருந்தால்? வெளியில் வரான் பார்த்தீங்கன்னா 20 பேர் தான் வரான், உள்ளே வந்து அந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லு, எல்லா புக்கிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு. இது என்ன மாதிரியான வந்து புதுசாக இல்லை இது, இதுக்கு முன்னாடி எங்கேயும் கேள்விப்படாத மாதிரி ஒரு கட்சிக்காரனை வச்சு அவன் ஒரு பக்கம் கட்சிக்காரன் நாசமாகணும், அதை பற்றி நம்ம கவலையே கிடையாது சார். அவன் கட்சிக்காரன் நாசமான நமக்கு என்ன அதை பற்றி, அவன் தலையெழுத்துன்னு. ஆனால் ஒரு வகையான சுரண்டல் இல்லையா? ஒரு பக்கம் கட்சிக்காரனை வந்து சுரண்டல் நடக்குது, ஒரு பக்கம் அந்த சுரண்டலுக்கு நீங்கள் துணை போகிறீங்க. நீங்கள் கட்சி சாராத நபர். கலைப்புலி எஸ் தானுன்னா எல்லாருக்கும் ஒரு காலத்தில் நீங்கள் வந்து மதிமுக சப்போர்ட்டாக இருந்தீங்க, எல்லாம் தெரியும். ஆனால் அதுக்கு பிறகு வந்து கேட்டால் வந்து நீங்கள் வந்து கட்சி சாராதோடு எல்லாம் கலைப்புலி எஸ் தானுன்னா ஒரு பக்கா ஜென்டில்மேன், எல்லாருக்கும் வந்து அவர் வந்து நல்லா பழகக்கூடிய, பணத்துக்கு ஆசைப்படாத நபர். இன்னும் சொல்ல போனால் சுதீப்பே ஒரு தடவை பேட்டியில் சொல்லியிருக்காரு, ஒரு படம் அவர் கேட்டபோது, இதே காக்கா காக்கான்னு நினைக்கிறேன், ஒரு படம் கேட்டபோது கூட நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துங்க, அந்த கதையை எடுத்துங்கன்னு சொல்லி சொன்னதாக கூட ஒரு தகவல்லாம் இருக்குது. அவ்வளோ நல்ல ஒரு பணத்துக்கு ஆசைப்படாத மனிதர். Vijay யோட ஒரு சொல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இணங்கி எப்படி இந்த மாதிரியான ஒரு சதி வியாபாரத்தில் இறங்குனீங்கன்றது ரொம்ப ஆச்சரியமாக அதிர்ச்சியாகவும் இருக்குது. இது ஒரு ஸ்கேம், Vijay பண்ணுறது ஸ்கேம், இது ஊழல். இது கட்சிக்காரங்களை அனுப்பி கேட்டால் ஒரு ஒரு தேட்டர்லேயும் ஃபுல் புக்கிங் காமிச்சு அது கேட்டால் ஒரு வகையான வந்து ஒரு சுரண்டல் சொல்லலாம், ஒரு ஊழல் சொல்லலாம். இதுக்கு வந்து நீங்கள் தேட்டர்கள் உரிமையாளரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து புக்கிங் ஃபுல்லாகணும். சச்சின் படம் நீங்கள் ரிலீஸ் ஆகனா கூட அதே குட் பேட் அக்லின்னு கேட்டால் 100% அங்கே புக்கிங் இருக்கும், இல்லை ஒரு 10% குறைகிறதா கூட இருக்கட்டும். ஆனால் இது எந்த வகையில் நியாயம்? இது ஒரு ஓடாத படத்தை கொண்டு வந்து இப்போ இறக்கி அதை கட்சிக்காரங்களை வச்சு விலைக்கு வந்து வாங்க வச்சு அசிங்கமாக இல்லையா? இது ஒரு நியாயமான வியாபாரமாக? இது ஏற்கனவே வந்து ட்விட்டில் வந்து நம்ம பார்த்து இம்மாத வெளியீடு சொல்லிட்டு மார்ச் 23, 22 அப்படி போடுது. அப்படி நீங்கள் வெளியிட்டு இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, ஏன்னா இது ஏப்ரல் 10 போது பெரிய கேப் இருக்குது, எந்த பாதிப்பும் இருக்க போகிறதில்ல. ஆனால் அப்போ எதுவும் பண்ணாமல் அதை தள்ளி போட்டு இப்போ வந்து ஒரு நல்ல கலெக்ஷன் போயிட்டு இருக்கும்போது இப்போ ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அதுதான் கேள்வி. நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் ஒன்று கேட்டால் இம்மாதம் வெளியிட்டுனா மார்ச் மாதம் 23 அப்போ நீங்கள் வெளியிட்டீங்கன்னா கூட அதில் ஒரு 7 நாள், அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் வந்து ஒரு 15 நாள், அந்த 17 நாள் ஓடியே இருக்காது சரிங்களா? 2 நாளில் தூக்கியிருப்பாங்க. பகவதி எப்படி தூக்குனாங்களோ அப்படி தூக்கியிருப்பாங்க. அப்போ அதுக்கு பிறகு இந்த குட் பேட் அக்லியோட வசூலை பார்த்து எங்கே வந்து ஏற்கனவே வந்து இருக்கிற ரெக்கார்டு வசூல் ரெக்கார்டெல்லாம் வந்து முறியடிக்க போகுதுன்னும் போது கேட்டால் பதற்றமாகி Vijay கொடுத்த ப்ரெஷரில் தான் நீங்கள் இப்போ வந்து இதை வந்து பண்ணுறீங்கன்றது தான் பரவலாக பேசப்படக்கூடிய தகவல். அது உண்மையாகுது இல்லை, அது ஒரு கோ இன்சிடென்ட் நீங்கள் சொல்லலாம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையாகுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இப்போ வந்து ரிலீஸ் பண்ணணும்? படம் நல்லா போயிட்டுருக்கு சார், தியேட்டரே இல்லை, எல்லா தியேட்டரும் ஃபுல்லு. இன்னும் சில தியேட்டர்கள் கூட பார்த்தீங்கன்னா அந்த ரிலீஸ் பண்ணக்கூடிய சூழல் இருக்குது, சென்டர் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய சூழல் இருக்குது. அப்படின்னு ஒரு சினிமா யாருன்னா நான் சார் பணம் போட்டவங்க எடுக்கிறாங்க, அதில் என்ன இருக்குது? அதெல்லாம் வந்து தவறான வந்து இது மாதிரியான தவறாக ஒரு எத்திக்ஸே இல்லாத வியாபாரம் பண்ணால் Tamil Cinema நாசமாக, ஏற்கனவே இங்கே நாசமாயிட்டு தான் இருக்குது.
ஆமாம், 250 படம் ரிலீஸ் ஆகுது கேட்டால் 25 படம் வந்து ஹிட்டு, 225 படம் ஃப்ளாப்பு. இந்த சூழ்நிலை நீங்கள் வந்து ஒரு ஒரு இன்னொருத்தர் வெற்றியை சகிச்சிக்க முடியாத பண்ணுறது தான் வந்து இது நடிகர்கள் பண்ணலாம், தயாரிப்பாளர்கள் பண்ணுறது தான் ரொம்ப வேதனையான விஷயம்.
Thank you very much sir. Thank you.
நன்றி sir.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.